நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு நாள் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வந்ததுல என்ன சுகமா இருக்கு. இனிமே தினமும் சாயங்கால நேரத்துல இப்படியே வெளியில ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்துட்டு வர வேண்டியதான். அப்பதான் நாலு மனுஷங்களை பார்த்த மாதிரியும் இருக்கும், அப்படியே நமக்கு வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்காம வெளியில சுத்திட்டு வந்த மாதிரியும் இருக்கும். என்ன மருமலை, உன்னையும் காணோனி வீடு ஃபுல்லா நான் கிடந்து தேடிட்டு கிடக்கேன், நீ என்னடான்னா இங்க வந்து நிக்கா? எத்தே, நான் இங்க ஒண்ணு நிக்கலத்தே, வீட்லயே அடைஞ்சு கிடந்து ரொம்ப போர் அடிச்சிட்டு இருந்தா அதான் அப்படியே வெளியில கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்தேன். என்ன மருமலை, நீ சொல்லாம கொள்ளாம போயிட்டு வந்துட்டா? சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல. எத்தே, நான் வாக்கிங் போனேன் தே, உங்களால வீட்டுக்குள்ளே நடக்க முடியல, நீங்க எப்படி அவ்வளவு தூரம் நடந்து வருவீங்க? வாக்கிங் தானே போன மருமலை, அதுக்கு எதுக்கு நீ நடந்து போனா? எத்தை, நான் வாக்கிங் போனேன் தே. எல்லாம் எனக்கு தெரியும் மருமலை, வீட்டுல ஒண்ணுக்கு நாலு பைக்கு கிடக்கு, ஏதாவது ஒரு பைக் எடுத்துட்டு போலாம்ல, எதுக்கு நீ இப்ப தேவையில்லாம நடந்து போயிட்டு வரா? என்னத்தை சொல்றிய? வாக்கிங் எப்படி பைக்ல போக முடியும்? எல்லாம் போலாம் மருமலை, நான் எல்லாம் சின்ன வயசுல என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எவ்வளவு தூரம் போயிருக்கேன் தெரியுமா உனக்கு?